கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. May 15ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வவசு மாதம் வைகாசி ரிஷப மாதம் 1ஆம் நாள், சமநோக்கு நாள், பிறை தேய்பிறை, கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரிது வசந்த ரிது, அயனம் உத்தராயணம். சூரியோதயம் காலை 5:43, சூரியாஸ்தமனம் மாலை 6:27. திதி கிருஷ்ணபக்ஷ திருதியை காலை 4:03 வரை, அதன் பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் கேட்டை பகல் 2:07 வரை, அதன் பின்னர் மூலம். யோகம் சிவம் காலை 7:01 வரை, அதன் பின்னர் சித்தம். கரணம் வனசை பகல் 3:19 வரை, அதன் பின்னர் பத்திரை காலை 4:03 வரை, அதன் பின்னர் பவம். வாரம் வியாழக்கிழமை குருவாரம். பிராத சந்தியா காலம் காலை 4:36 முதல் 5:43 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:27 முதல் 7:35 வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:39 முதல் 12:30 வரை. அமிர்த காலம் காலை 4:27 முதல் 6:12 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:10 முதல் 4:58 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:26 முதல் 6:49 வரை. நிஷித முகூர்த்தம் இரவு 11:43 முதல் 12:28 வரை. விஜய முகூர்த்தம் பகல் 2:13 முதல் 3:04 வரை.
சூரிய ராசி சூரியன் ரிஷப ராசியில், சந்திர ராசி May 15ஆம் தேதி பகல் 2:07 வரை விருச்சிகம், அதன் பின்னர் தனுசு. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பகல் 1:39 முதல் 3:14 வரை. யமகண்டம் காலை 5:47 முதல் 7:21 வரை. குளிகை காலை 8:56 முதல் 10:30 வரை. வியாழக்கிழமை சுபகோரை காலை 9 முதல் 10:30 வரை, பகல் 1 முதல் 1:30 வரை, பின் 4:30 முதல் 6 மணி வரை, இரவு 6 முதல் 7 மணி வரை, அதன் பின் 8 முதல் 9 மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் மேலூரை காண, கடன் தீர்க்க மற்றும் வஸ்திரம் வாங்க.